மாப்பிள்ளை பொண்டாட்டி சேர்ந்து இன்றைக்கு tiktok செய்யறாங்க.
எங்க வா வா, யாருமே அம்மி வசந்திட்டு இருக்க? இது என்ன வெடி? அம்மி நம்ம வீட்டுக்கு லட்சுமி தானே? ஆமா, அம்மி லட்சுமி, என் கையில வெடி, லட்சுமி வெடி.
சுபஹானல்லாஹ், வெட்கத்தை இழந்த சமூகம்.
அப்படி இல்லடி, அதாவது லட்சுமி போட்டோவை போட்டு வெடிக்கிறத விட உண்மையான லட்சுமியை கூட வச்சு வெடிச்சா அதான உண்மையான லட்சுமி வெடி.
இவர்கள் பெற்றெடுக்கக்கூடிய குழந்தை நாலு அறைக்குள் இருந்து நீ tiktok செய்கிறாய்.
அப்படி இல்லடி, அதாவது லட்சுமி போட்டோவை போட்டு வெடிக்கிறத விட உண்மையான லட்சுமியை கூட வச்சு வெடிச்சா அதான உண்மையான லட்சுமி வெடி.
அனைவரும் பார்க்கும் அளவுக்கு செய்கிறாய் என்றால் உன் பிள்ளை அம்பலத்தில் ஆட ஆரம்பிக்கும், பரவாயில்லையா? பயப்படுங்கள். எங்கே இன்றைய ஹதீஜாக்கள், ஆயிஷாக்கள்? எங்கே தீன்? எங்கே உயிரோட்டமான மார்க்கம்? ஏன் விட்டார்கள்? அவர்கள் விடுமளவுக்கு வழிகாட்டியவர்கள் யார்? வசதி வாய்ப்பு மிகைத்து விட்டது, அறிவு மிகைத்து விட்டது, அதோடு சேர்ந்து அனாச்சாரம் மிகைத்து விட்டது.
கரெக்ட் தான். வெடிக்க வேணா தெரியுமினா கடிக்காத. ஐயோ,
நீ போற வழியில போ, உனக்கு இந்த கல்யாணம் தான் அழகா இருக்குதா? ஆடம்பரம் இன்றைக்கு எல்லாமே வெஸ்டர்ன், எல்லாம் வெஸ்டர்ன். சுபஹானல்லாஹ், பணம் தலைக்கடிச்சு தலைக்கு மேலே ஏறி பணம் வெள்ளமாக ஓடி மெஹந்தி கல்யாணம், அந்த பங்கன் இந்த பங்கன், என்னென்னமோ எல்லாம் எத்தனை ஆயிரம் பங்கன், வீண் விரயம் நிறைந்து, அதிலும் இன்று புதிதாக ஆடல் பாடல்கள் கூட கலாச்சாரத்தில் புகுத்தப்பட்டிருக்கிறது. அட வித்தியாசமான போட்டோகிராபர், இஸ்லாமிய போட்டோகிராபர் முஸ்லிம் தூக்கிட்டு வர்றாள், அட தூக்கிட்டு வர்றாள். இன்றைக்கு tiktok ல சீரழிகிறது. மறைத்து வைக்க வேண்டிய அந்த வெட்கத்தை உருவாக்க வேண்டிய பெண்களை சமூகம் வெட்கம் இழந்து திரைக்கு முன்னால் வந்து விட்டார்கள். எங்கே இன்றைய ஹதீஜாக்கள், ஆயிஷாக்கள்? எங்கே தீன்? எங்கே உயிரோட்டமான மார்க்கம்? ஏன் விட்டார்கள்? அவர்கள் விடுமளவுக்கு வழிகாட்டியவர்கள் யார்? பொருளாதாரம் மிகைத்து விட்டது, வசதி வாய்ப்பு மிகைத்து விட்டது.
எங்களுடைய திறமை நடனமும் நடிப்பும் தான். அந்த தொழில்ல நாங்க எவ்வளவு நேர்மையாவும் ஒழுக்கமாவும் இருக்கோம்னு எங்களுக்கு தெரியும், அந்த இறைவனுக்கு தெரியும்.
ஆடைகளை தளர்வு செய்து சதையை காட்டி அடுத்தவனுடைய லைக் வாங்குறவளுக்கு பேரு பொம்பளை இல்ல, அவளுக்கு பேரு வேற. இந்த மேடைகளில் தவிர்க்க வேண்டும். அவளெல்லாம் மேற்படி என்று பொருள்.
நீங்க வேணா என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. வெண்ண மிச்சி போனா பிற்போக்குவாதிகள்னு சொல்லுவீங்க. தன் உடம்பை அடுத்தவனுக்கு காட்டுகிற எந்த பெண்ணும் வெளியில இவ ஆடுவாளாம், உள்ள மட்டும் சுத்தமா இருக்கான். அதை ஒருத்தி பேசி அனுப்புறா. என்னன்னு, tiktok கை நீங்கள் ஏன் திட்டுகிறீர்கள், அது எங்களின் திறமை. ஆமா, வெளியில ஆடுவாங்களாம், இவங்க உள்ள நல்லா இருக்காங்களாம். நல்லா தெரிஞ்சுக்கோ, வெளியில அந்த பழம் கருப்பா இருந்தாவோ கண்டி போயிருந்தாலோ வாங்க மாட்டோம். காரணம் என்ன தெரியுமா? உள்ள புழு இருக்குதுன்னு அர்த்தம். வெளியில தான் பாப்போம். வெளியில.
بسم الله الرحمن الرحيم.